கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே ஐந்து மூன்று எட்டு ஒன்று பெயர் பாரதி படிப்பு இசிஇ வயது இருபத்தேழு கொங்கு வெள்ளாள கவுண்டர் மாடகுலம் சுத்த ஜாதகம் தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் தொழில் விவரம்

மூன்று ஒன்று பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூ டியூப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் Nanchi